ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. காமாட்சி தேவியை கி ஜெய். நாற்பத்தி ஆறாவது ஸ்லோகம். அதாவது போன இதுல நாற்பத்தி ஆறாவது நாற்பத்தி அஞ்சாவது தான் சொல்லிட்டேன். இப்ப நாற்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம் பார்த்துட்டு நாற்பத்தி ஏழாவது பார்க்கலாம். ஜந்தோஸ்தவ பத பூஜன சந்தோஷதரங்கிதஸ்ய காமாட்சி பந்தோ யதி பவதி புனக சிந்தோரம் பசு பம்பிரமீதி சிலா. ஜந்தோஸ்தவ பத பூஜன சந்தோஷதரங்கிதஸ்ய காமாட்சி பந்தோ யதி பவதி புனக சிந்தோரம் பசு பம்பிரமீதி சிலா. நாற்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம் என்ன சொல்றன்னா, காமாட்சி உன்னுடைய பாதார விந்தங்களை அனன்ய பக்தியோடு அலைப்பாய்கிற மகிழ்ச்சி அது இருக்கக்கூடாது, அலைப்பாய்கிற கூட மனது இல்லாம அனன்ய பக்தியோட ஸ்திரமான பக்தியோட உன்னை பூஜிக்கிற அந்த சந்தோஷ தரங்கங்கள், தரங்கங்கள்ல அலைகள் அதுல வந்து மிதக்கின்ற அந்த பக்தன் என்ன பண்ணுவானா, மறுபடியும் அவன் வந்து ஜனன மரணம்ங்கிறது அவனுக்கு ஏற்படுவதே இல்லை. அந்த சம்சார பந்தத்திலேருந்து அவன் நீங்கிடுவான், இந்த பவசாகரத்திலேருந்து அவன் கரையேத்தி விட்டுடுவாளாம். அம்பாள் அப்படிப்பட்டவள் அப்படின்னு சொல்றா. அந்த அம்பாளோட அந்த பாதார விந்தத்தை நம்ம எப்படி அனன்ய பக்தியோட நம்ம வந்து பூஜை பண்ணும்போது அந்த சந்தோஷங்கிற அலையில அதுல வந்து திளைக்கிற அந்த பக்தி பரவசத்துல திளைக்கிற பக்தனுக்கு மீண்டும் பிறப்பு என்பதே கிடையாது அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு. அது எப்படின்னா, மீண்டும் பிறப்பு இருக்கும்னு சொல்றது எப்படின்னா, கடல்ல தூக்கி போட்ட பாறை வந்து என்ன செய்யும், முங்கி போகும், அது மிதக்கிற மாதிரி. அது மிதந்ததுன்னால் அப்ப இந்த பக்தனுக்கும் பிறப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எப்பேற்பட்ட இது பாருங்க, அப்பேற்பட்ட பக்தி பவசாகரம். நம்ம இது சொல்லுவா இல்லையா, விழியோர படகில் எனக்கு இடம் கிடைக்குமா அப்படி சொல்லிட்டு இந்த அலை மீது அலையாக துயர் வந்து மோதும் போது அஞ்சாதே என்னும் அபய குரலை என் செவி கேட்குமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்சாரங்கிற கடல்லேந்து என்னை கை தூக்கி விடக்கூடியவளே காமாட்சி அப்படின்னு. அதனால இந்த பூவுலகத்துல நம்மளுக்கு மறுபடியும் ஜனனமே இருக்காது அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு. மூகர் வந்து அப்படி அழகா சொல்றார். போன இதுலதான் நம்ம நாற்பத்தி ஆறாவது ஸ்லோகம் பார்த்தோம். நாற்பத்தி ஐந்தாவதா, குண்டலி குமாரி குடிலே சண்டி சராச்சர சவித்ரி சாமுண்டே குணினி குஹாரிணி குஹ்யே குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி அப்படின்னு சொல்றார்.
அதாவது காமாட்சி குண்டலங்களை எல்லாம் அணிந்துள்ள, அதாவது அது என்னன்னா அமிர்த கலசத்தை கையில வச்சுட்டு இருக்கா, அமிர்த கும்பத்தை கையில் கொண்ட பாலா பரமேஸ்வரியாகவும் குடிலே என்னும் குண்டலினி ஸ்வரூபமாகவும் மகாகாளி மகாலட்சுமி மகா சரஸ்வதியோட சமஷ்டி வடிவமான சண்டிகா பரமேஸ்வரி ஸ்வரூபமாகவும் சராச்சர வடிவமான சர்வ பிரபஞ்ச சிருஷ்டிக்கு காரணமான ஆத்யாசக்தி ஸ்வரூபம் அப்பேற்பட்டவள் சாமுண்டீஸ்வரி. திரிகுணங்களோட சாமிய வடிவம் மாயா ஸ்வரூபம், அஜானத்தை போக்குகின்ற ஏகாந்த குரு மூர்த்தியாக திகழ்பவள் அவள். குஹ ஆரிணி ஹிருதய குஹ கமன சீலையாக விளங்கக்கூடியவள். அப்பேற்பட்ட காமாட்சி உன்னை நான் வணங்குகின்றேன்னு சொல்ல, அதான் சண்டமுண்டரை வதம் செய்ததால சாமுண்டா எழுநூறு மந்திர வடிவ வடிவம் தேவி மகாத்மியம் சத்துர்கா சப்தசதி, அந்த இதுக்கு அவள் தான் ஆதாரமாக இருக்கக்கூடியவள்னு நம்ம போன இதுல பார்த்தோம். இப்ப அடுத்தது நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகம் பார்க்கலாம். அபிதா கிருதிர் பிதா கிருதிகி அச்சிதா கிருதிரபி சிதா கிருதிர் மாதக அனகந்தா த்வமகந்தா பிரமயசி காமாட்சி சாஸ்வதி விஸ்வம். அபிதா கிருதிர் பிதா கிருதிஹி அச்சிதா கிருதிர் அபிச்சிதா கிருதிர் மாதக அனகந்தா த்வமகந்தா பிரமயசி காமாட்சி சாஸ்வதி விஸ்வம். எப்பேற்பட்டவள் ஜெகன்மாதாவானகை காமாட்சி தேவியே, அழிவற்ற நிர்விகார ஸ்வரூபிணியாக நீர் இருக்கக்கூடியவள், நிர்பேத ஸ்வரூபிணி, நிர்விகார. லலிதா சஹஸ்ரநாமத்துல நிர்விகாரா நிர்விகல்பா நிர்பேதா வேதனாசினி எல்லாம் பார்த்தோம் நாம. அப்பேற்பட்டவள் நிர்விகார நிர்பேத ஸ்வரூபிணியாக இருக்கக்கூடியவள், அகண்ட வடிவம் கொண்டவள் அவள், ஞானாரூப பேத வடிவம் எப்பேற்பட்டவள். அகமித்யேவ விபாவையே அப்படின்னு தான் அப்படிங்கிற அகம் இல்லாதவள். எல்லாவற்றையும் அவள் தான் படைக்கிறா, ஆனா அவளுக்கு எதிலையுமே ஈடுபாடு இல்லை, எல்லாவற்றிலிருந்தும் விலகி இருக்கா. தான் தான் அப்படி எனக்கு என்னோடது தன்னோடது அப்படிங்கிற அந்த அவளுக்கு அந்த இதே கிடையாது. எல்லாவற்றையும் அவள் படைத்தாலும் எல்லாவற்றையும் உடையவளாக இருந்தாலும் அவளுக்கு என்னதுன்னா தான்கிற அகம், அகங்காரம் கொஞ்சம் கூட இல்லாதவள் அவள். அப்பேற்பட்டவளாக இருக்கிறது. சிச்சக்தி, சேத்தனாசக்தி, ஜட வடிவம், சித்ரூபிணி, அபரிச்சின்ன பராகந்திர ஸ்வரூபிணி.
அப்பேற்பட்டவள் அனைத்து வேதங்களாகவும் அவள் தான் இருக்கின்றாள். அதாவது முரண்பாடு இல்லாத இரு வேறுபாடுகள் கொண்ட குணங்கள் அவள் கிட்டக்க. அவள் வந்து அப்பேற்பட்ட வடிவினலாக இருக்கின்றாள். இல்ல எல்லா உலகத்தையே மயக்குகின்றாளாம். சாஸ்வதி விஸ்வம் அப்படிங்கிறார். உலகத்தையே மயக்க செய்யக்கூடியவள் அவள் வந்துட்டு முரண்பாடற்ற இரு வேறுபாடுகள் கொண்ட குணங்கள் என்ன அப்படின்னா அகமித்யேவ விபாவையேங்கிறார். அந்த பாவம் இல்லாதவள், ஆனா அகங்கார வடிவினலாகும். இப்படி சொல்லுவா லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்தோம்னா அது வடிவம் அது இல்லாதவள், அந்த ஸ்வரூபம் அது இல்லாதவள்னு இருவேறு பேதங்களோட சொல்லக்கூடிய சொரு அந்த மந்திரங்களால அவளை சொல்லியிருப்பா. அதனால இரு வேறுபாடுகள் கொண்ட குணங்களுடன் இருப்பவள், அகம் இல்லாதவள், அகங்கார வடிவினலாள். எப்படி சொல்றா பாருங்க, அது இல்லாதவள் அது அதுவாகவும் இருக்கின்றாள் அவள். அப்படின்னா அவள் எல்லா விதங்களான இரு வேறுபாடுள்ள முரண்பாடற்ற இரு வேறுபாடுகள் கொண்ட குணங்களை கொண்டவள் அம்பாள். உலகத்தை எல்லாம் மயக்குகின்றவள் அவள். அவளோட மயக்கத்தினாலதான் நம்ம ஆழ்ந்து அவளோட மாயா சக்தியில தான் நம்ம மூழ்கி இருக்கோம். நம்மள எல்லாம் அந்த உலகத்துல விளையாட விட்டுருக்கா லலிதா பரமேஸ்வரியாக அவள் திகழக்கூடியவள், அப்பேற்பட்டவளாக இருக்கின்றாள். அடுத்தது நாற்பத்தி எட்டாவது ஸ்லோகம் பார்க்கலாம். சிவ சிவ பஷ்யந்தி சமம் ஸ்ரீ காமாட்சி கடாட்சிதா புருஷாகா விபினம் பவனமவித்ரம் மித்ரம் லோஷ்டம் ச யுவதி பிம்போஷ்டம். சிவ சிவ பஷ்யந்தி சமம் ஸ்ரீ காமாட்சி கடாட்சிதா புருஷாகா விபினம் பவனம் அமித்ரம் மித்ரம் லோஷ்டம் ச யுவதி பிம்போஷ்டம். காமாட்சி கடாட்சத்தினால அனுகிரகிக்கப்பட்டவர்கள் எதெல்லாம் அப்பேற்பட்ட மகா புருஷர்கள் காட்டையும் அரண்மனையையும் சத்ருவையும் சிநேகிதனையும் ஓட்டின் சல்லிகளையும் நல்ல யுவதிகளின் கோவை கனி போன்ற உதடுகளையும் சமமாக பார்க்கின்றார்களாம். அவர்களுக்கு எதுவுமே பேதமில்லை. காடும் ஒண்ணுதான், நாடும் ஒண்ணுதான், குடிசையும் ஒண்ணுதான், அரண்மனையும் ஒண்ணுதான். அப்போ மாட மாளிகை அவரோட அருளை பெற்றவர்களுக்கு எப்படி எல்லாம் ஒரு ஒண்ணு போல தோற்றமளிக்கிறதுன்னு சொல்றார். மாட மாளிகை, கூட கோபுரம், காட்டில் உள்ள குடிசை, எல்லாமே அவளுக்கு ஒண்ணுதான். அந்த இடத்துல உள்ள வசதிகளும் அவர்களை எதுவும் செய்வதில்லை, இந்த குடிசையில் உள்ள ஏழ்மை நிலையும் அவர்களை பாதிப்பது இல்லை. அப்போ அவர்களுக்கு அரண்மனை வாசம் அப்படின்னா அது ஒரு பொருட்டே இல்லை. இல்ல சிநேகிதன் இவன் நமக்கு ரொம்ப வேண்டிவன், அவனுக்காண்டி செய்யறோம், இல்ல இல்ல இவன் நம்மளுக்கு வேண்டாதவன்ப்பா, அவன் எப்படி போனா நமக்கு என்ன, அவனுக்கு ஒண்ணும் செய்ய வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறது இல்ல. ஸ்நேக பாவத்தோட விரோத பாவமா இருந்தாலும் சரி, எந்த வித வேதமும் அவளுக்கு இல்ல. இதுல சொல்லியிருப்பார் வந்துட்டு சிவ சிவானந்த லகரியில ஆதிசங்கரர் கேட்பார் வந்து, காற்று வந்து குடிசைனாலும் ஒன்னாத்தான் வருது, மாட மாளிகையினாலும் ஒன்னாத்தான் இருக்கு, சந்திர கிரணங்கள் எல்லா இடத்துலயும் ஒளிய ஒண்ணு போலத்தான் பாய்ச்சது, அப்பேற்பட்ட வேதம் கிடையாது, அத மாதிரி நீ வேதமே பார்ப்பதில்லை அப்படிங்கிறார். அதனால அம்பாளோட அருள் பெற்றவளுக்கு அம்பாளோட குணங்கள் வரும் இல்லையா, அவளுக்கு எதுவுமே இது இல்லை. அவளுக்கு ராஜாவானாலும் ஒண்ணுதான், ஏழையானாலும் சரி, பக்தனா இருந்தா போதும், அவள் பணக்காரனா ஏழையா எந்த பாகுபாடையும் அம்பாள் பார்ப்பதே இல்லை. அதனால அம்பாளோட அருளை பெற்றவர்களும் அதே மாதிரியே இருப்பாளாம். எல்லாமே சமமாக பாவிக்கக்கூடிய தன்மை உண்டா அவளுக்கு. அவ அவ என்ன சொல்றார், எப்பேற்பட்டவள் சிவந்த கோவைப்பழம் போல தென்படும் அழகிய பெண்களோட உதடும் சரி, ஓட்டு ஓட்டோடு சல்லி எல்லாமே ஒண்ணுதான் அவளுக்கு. இதுவும் ஒண்ணுதான். அவ பெண் அப்படி இருக்காளேன்ட்டு மயங்கிறது கிடையாது. அழகா இருக்காளே, இவள் உரிமையா இருக்காளே, எந்த விதமும் அவளுக்கு எதுவுமே எதுவும் பாதிக்காது. ஏன்னா அம்பாளோட அருள் அப்பேற்பட்டது. அந்த மூன்று விதமான ஆசைகளும் அவர்களுக்கு கிடையாது. மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை எதுவுமே இல்லை. அதனாலதான் எந்த இடமும் அவளுக்கு சமமாவே தோற்றமளிக்கின்றது. சிவ சிவ அப்படின்னு சொல்ற, சிவ சிவ பஷ்யந்தி சமம், இது எல்லாம் ஒரே விதமாயே தோற்றமளிக்கின்றதே. காமாட்சி கடாட்சத்தினால இருக்கின்ற அந்த மகா புருஷர்களுக்கு விபினம் என்ன, காடு என்ன, பவனம் என்ன, அரண்மனை என்ன, அமித்ரம் மித்ரம், எது ஸ்நேகம் விரோதி, மித்திரம்னா நட்பு, அமித்ரம் யாரு விரோதி, மித்திரம்னா நட்பு, இது எதுவுமே எந்த லோஷ்டம், இது எந்த விதமே அவளை பாதிப்பதில்லை. லோஷ்டம் ச யுவதி அப்படிங்கிற, லோஷ்டம்னா அந்த சிவந்த உதடுகளை உள்ள யுவதி பெண்கள், சிவந்த அதரங்களை கொண்ட அந்த பெண்கள்னாலும் சரி, அந்த அவர்களுடைய அந்த ஓட்டோடு சல்லி எதுவுமே எதுவும் பண்ணாதுங்கிறார். சிவசிவ இது என்ன ஆச்சரியம் அப்படின்னு மூவர் ஆச்சரியப்படுறாரு இதுல. அப்படி சொல்ற சிவசிவ இது என்ன ஆச்சரியம் ஆச்சரியம் அப்படின்னு சொல்றாரு. இது வந்துட்டு அப்பேற்பட்டவள் அவள் அன்னை காமாட்சி எந்த பாகுபாடும் பார்க்க மாட்டா. யாருனாலும் சரி அவளை பக்தி பண்றவாளுக்கு அவளை அம்மான்னு அவளை சரணடைஞ்சா ஓடியே வந்துடுவா. நம்மளுக்கு நம்மளை கூப்பிட மாட்டாளான்னு காத்துட்டு இருக்கா அவள்.
நம்ம குரல் கேட்டா போறோம் அபயம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கையில அபயம் முத்திரை வச்சுட்டு இருக்கா. நான் உனக்கு உன்னை காப்பாத்துறேன், என்ன சரணடைஞ்சிட்டீங்க, நீ கவலையே படாதேன்னு ஓடி வரக்கூடியவள் அம்பாள். எந்த வித பேதமுமே கிடையாது. நீ எனக்கு நிறைய ஒரு குடத்தால பால் அபிஷேகம் பண்ணின, நீ ஒண்ணுமே கொடுக்கல, நீ நிறைய பூவை போட்ட, நீ பட்டாடை வாங்கி சாத்தின, தங்க நகையை போட்ட, இன்னும் எதுவுமே சொல்லாம மனசுல பக்தி, அந்த அனன்ய பக்தி வேணும். அந்த பக்தி மட்டும் இருந்தாலே போதும், அம்பாள் வந்து தன்னோட கருணா கடாட்சத்தினால எல்லா வித கஷ்டங்களையும் நீக்கி நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு ஓடி வரக்கூடியவள் அவள், அப்பேற்பட்டவள். அதனால அம்பாளோட கடாட்சம் அடைந்தவாளுக்கு எதுவுமே ஒரு பொருட்டே இல்லை அப்படின்னு அவர் சொல்றார் மூகர் வந்து. அடுத்தது நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் பார்க்கலாம். காம பரிபந்தி காமினி காமேஸ்வரி காம பீட மத்தியகதே காம துக்க பவ கமலே காமகலே காம கோட்டி காமாட்சி. காம பரிபந்தி காமினி காமேஸ்வரி காம பீட மத்தியகதே காம துக்க பவ கமலே காமகலே காம கோட்டி காமாட்சி. இந்த நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் மூக்கர்னா, மன்மதனோடு பகையாளியான காமேஸ்வரனோட காமினி, காமினி அப்படின்னா அவருடைய மனதுக்கு மிகுந்த விருப்பமுடையவள் காமினி அப்படின்னு சொல்றாரு. என்ன ஏன் மன்மதனுக்கு விரோதி அப்படின்னா நம்ம எல்லா இதுலயும் பார்த்திருக்கோம். மன்மதன் வந்து சிவனோட தவத்தை யோக நிலையில இருக்கும்போது தவத்தை கலைக்கிறதுக்காண்டி பானத்தை தொடுத்து அடிச்சதுனால அவரோட நெற்றிக்கண்ணால எரிக்கப்பட்டவர். அதனால மன்மதனுக்கு விரோதி ஆயிட்டார் சிவபெருமான்னு பார்த்தோம். இதுல கூட என்ன அழகா சொல்லியிருக்கார் சௌந்தரிய லகரியில எண்பத்தாறாவது ஸ்லோகத்துல சொல்லியிருப்பார் அவர் வந்துட்டு, என்ன மிருஷா ஹிருத்வா கோத்திரஸ்கலன மதவைலக்ஷ்ய நமத்தியம் லலாடே பத்தாரம் சரணகமலே தாடயதிதே சிராதந்த சல்யம் தகனகிருதம் உன்மூலிதவதா துலாக்கோடி குவானைகி கிளிகிளிதம் ஈசான ரிபுணான்னு சொன்னார். பார்த்தோம். மன்மதனுக்கு பகையாக உள்ள சிவபெருமான் என்ன பண்ணார், பார்வதி தேவியோட பிரணய காலத்துல உள்ள அந்த கோபத்தை தணிக்கிறதுக்காண்டி அவரோட காலடியில விழும்போது ஜெய் மன்மதனுக்கு அது ஒரு பெரிய வெற்றி கிடைச்ச மாதிரியாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அப்படின்னு பார்த்தோம் நம்ம.
அதே மாதிரி அபிராமி பட்டர் என்ன சொல்லியிருப்பார்? மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி என்றன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் விரதத்தை அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டாலும் பார். அதுவும் மன்மதனுக்கு கிடைத்த வெற்றியா நினைச்சாராம். தன்னோட நெற்றிக்கண்ணால தன்னை எரித்த அந்த பரமசிவனோட அழிக்க முடியாத யோக விரதத்தையே எல்லா உலகத்தாரும் பழிக்கும்படி அவருடைய இடப்பாகத்துல வந்து வீற்றிருந்தாளே அன்னை அப்படின்னு சொல்லும்போது அதுவும் மன்மதன் தனக்கு கிடைத்த, தன்னை உயிர்ப்பித்த அன்னைக்கு கிடைத்தது இல்லையா, அதனால அவனுக்கே கிடைத்த வெற்றி மாதிரி மன்மதன் வந்து மகிழ்ச்சி அடைந்தானாம். அப்போ மன்மதனுக்கு பகையாளா ஸ்ரீ காமேஸ்வரனோட காமினியானவள் ஸ்ரீ சக்தியான காமேஸ்வரி, காமகோடி பீடத்துல மத்தியில விளங்குபவள் அவள்தான். ஆதார கமலங்கள்ல சகஸ்ர கமலத்திலையும் விளங்கும் பராசக்தி, சகஸ்ரதள கமலத்தில் விளங்கும் பராசக்தி, காமகலா ஸ்வரூபிணி, காமகலா பிரதர்ஷினி, தர்ம அர்த்த காம மோட்சம் அப்படிங்கிற புருஷார்த்தங்களாக இருப்பவள், சகல காமனைகளையும் எல்லையாகவும் இருக்கின்றவள் அவள். எப்பேற்பட்டவள், எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றுவதில் காமதேனுவாக திகழ்பவள் அம்பாள். அவள் இம்மைக்கும் மறுமைக்கும் வேண்டிய அனைத்து பேற்றினையும் அளிக்கும் காமகலா ஸ்வரூபிணி அம்பாள். அப்பேற்பட்டவள், எல்லா விதமான அபீஷ்டங்களையும் நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஓ காமாட்சியே, என்னுடைய சர்வ அபீஷ்டங்களையும் நிறைவேற்றுகின்ற காமதேனுவாக நான் உன்னை போற்றுகின்றேன் அப்படிங்கிறார். தேவி தனது காரண வடிவோட பிந்துக்கள், அந்த மந்திரத்தோடு மூன்று கூடங்கள், ஸ்தூல ரூபத்துல அவயங்கள், அப்படிப்பட்டவளாக இருக்காள். மூன்று கூடங்களாக இருக்கா இல்லையா? வாக்கூடம் சொல்ல வாக்பவ கூடம், காமகோடி பீடம் அப்படின்னு மூன்று கூடங்களா இருக்காள்னு நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்தோம். மூன்று கூடங்களோட சொரூப மந்திரத்தோட மூன்று கூடங்கள் ஸ்தூல ரூபத்துல அவயங்களோட இருந்தா அப்படின்னு பாக்குற காம கலா ரூபிணி தேவி எப்படிப்பட்டவள்? சிவனை ஜெயிக்கும் பொருட்டு காமனுக்கு உதவியாக கோடி காமர்களை உண்டாக்கி அனுப்பிய நாளாம். அப்பேற்பட்டவள். அதனாலதான் அவள் பேர் காம கோட்டி அப்படின்னு. காம கோட்டி பீட்டவாசினா கோடி காமர்களை உண்டாக்கி அனுப்பியவள். அவள் வந்துட்டு காமனுக்கு உதவியாக எப்படி அவள் வந்து காமன் வந்து பரமசிவனை ஜெயிக்கிறதுக்காண்டி என்ன பண்றாளாம், அந்த சக்கரங்கள் அவனோட வந்து நான்கு, பரமசிவனோட தேருக்கு சக்கரங்கள் இரண்டு தான், ஆனா காமனோட தேருக்கு நான்கு சக்கரங்கள்ங்கிறாளாம். ஏன்னா அவனோட தேர் சக்கரங்கள் இரண்டும் வந்து அம்பாளோட கன்னத்துல அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கும், அதுல பிரதிபலிக்கிறதுனால மன்மதனோடு அந்த தேருக்கு நான்கு சக்கரங்கள் இருக்கிற மாதிரி தோற்றம் அளிக்கிறதாம். அம்பாள் எப்பேற்பட்ட சகாயம், அவளோட மனைவி கண்ணுக்கு மட்டும் தெரியும்படி காமனை உயிர்ப்பித்தவள் அவள் வந்து. ஏன்னா உலகத்துல எல்லா காரியங்களும் நடக்கணும், அதுக்காண்டி காமனை உயிர்ப்பித்த அவள் வந்துட்டு அவளோட இத அப்பேற்பட்டவள். காமன் கோடி காமர்களை உண்டாக்கினதுனால காம கோட்டி, அதனால தான் Kancheepuram வந்து காம கோட்டி பீடம் அப்படின்னு மாறினது. காமகோடி பீட்ட நிவாசினியாக இருக்கக்கூடியவள் அம்பாள். அப்பேற்பட்டவள் காமதேனு, என்னுடைய அபிஷ்டங்களை எல்லாம் நிறைவேற்றுகின்ற காமதேனுவாக இருப்பவளுக்கு நமஸ்காரம் அப்படிங்கிறார். அப்பேற்பட்டவளை தியானிக்கிறேன்னு மூகர் சொல்றார். அவள் அப்பேற்பட்டவளாக விளங்கக்கூடியவள். அடுத்தது ஐம்பதாவது ஸ்லோகம். மத்தியே ஹிருதயம் மத்தியே நிடிலம் மத்தியே சிரோபி வாஸ்தவ்யாம் சண்டகர சக்கரகார்முக சந்திரசமாபாம் நமாமி காமாட்சி. மத்தியே ஹிருதயம் மத்தியே நிடிலம் மத்தியே சிரோபி வாஸ்தவ்யாம் சண்டகர சக்கரகார்முக சந்திரசமாபாம் நமாமி காமாட்சி. ஹிருதயத்தில நடுவுல மத்தியானத்திய தீ தீவிர கிரண சூரியகாந்தியாக இருக்கக்கூடியவள். எங்க ஹிருதயத்தோடு நடுவுல சூரியனை போன்று அநாகத கமலத்திலும் இந்திரதனுஸ் என்ற வானவில்லை போல பல நிறங்களை உடையவள். மத்திய பகுதியான தீவிர கிரண சூரிய காந்தியை உடையவள் ஹிருதய மத்தியில இருக்கா. இந்திர தனுஷ் போன்று கூறப்படும் வானவில்லை போன்ற நிறங்களை உடையவளாக எங்க இருக்காளாம்? நெற்றியின் நடுவில் பல நிறங்களை உடையவள் இந்திர தனு பிரபாவாக நெற்றியின் நடுவில் விளங்கக்கூடியவள் அவள். அடுத்தது சிரஸ்திதா, அதாவது சிரசு அப்படிங்கிற பிரம்மநந்திரத்துல பூர்ண சந்திரனா பிரகாசிக்கின்றாளா அம்பாள். இப்படி ஆதார கமலங்கள்ல தோற்றம் அளிக்கின்ற அந்த காமாட்சியை நான் நமஸ்கரிக்கின்றேன் அப்படிங்கிறார் மூகர் வந்துட்டு. சந்திரனுக்கு சமான நிறமுள்ளவளாக, எப்படி பால் போன்ற வெள்ளை நிறம் சொல்லுவா இல்லையா, அப்ப சந்திரனுக்கு சமானமான நிறம் உள்ளவளாக சிரோ மத்திய பாகம், சிரசோட நடுவுல, அதான் பிரம்மரந்திரம், சிரசான பிரம்மரந்திரத்துல அதான் சகசிரதள பத்மஸ்தா அப்படின்னு சொல்றாரு. சிர சிரசோட பிரம்ம ரந்திரம் சொல்ற பகுதி அதுதான். அந்த பிரம்மரந்திரத்துல வசிக்கின்ற காமாட்சியை நான் நமஸ்கரிக்கின்றேங்கிறார். ஏன்னா பூர்ணச்சந்திரன் போல இருக்காளாம் அம்பாள், பிரகாசிக்கின்ற காலம். பூர் சந்திரன்ல ஒரு களங்கம், முயல் போன்ற வடிவத்தையுடைய ஒரு களங்கம் தோன்றும். ஆனாலும் அந்த களங்கத்தினால சந்திரனோட பிரகாசம் வந்து குறைவதே இல்லை. நமக்கு தோற்றத்துக்குத்தான் அப்படி தெரியும், அதனால அவளோட அதோட பிரகாசம் குறையறதா இல்லை. ஆனா அம்பாள்கிட்ட அந்த களங்கம் கூட இல்லாததுனால அந்த பூரண சந்திரன் போன்ற பிரகாசமுடையவளாக நம்மளோட பிரம்மரந்திரத்துல அம்பாள் பூர்ண சந்திரனாக பிரகாசிக்கின்றாள்கிறார். இப்படி ஆதார கமலங்களை எல்லாம் தோன்றும் தேவி காமாட்சி நான் வணங்குகின்றேன், நமஸ்கரிக்கின்றேன் அப்படிங்கிறார் மூகர். எப்பேற்பட்டவளாக இருக்கா காமாட்சின்னு அழகா ஸ்லோகத்துல வர்ணிச்சுட்டே வர்றார் மூகர். இல்லாட்டக்க ஒவ்வொன்னுத்துக்கும் நூறு நூறு ஸ்லோகம் இப்படி அவரால் அவர் சொல்ல முடியுமா? நூறு ஸ்லோகம் சொல்லியுமே அவருக்கு திருப்தி ஏற்படலையா? ஆனாலும் ஐநூறு ஸ்லோகத்துல முடிச்சுட்டாருங்கிறா. அவளோட ஸ்லோகத்தை ஒவ்வொன்றும் பாதாரவிந்த சதகம், கடாட்ச சதகம், அப்படி மந்தஸ்மித சதகம்னு ஒவ்வொரு சதகமா சொல்ல போறாரு. இப்ப பார்க்க போறோம். ஒவ்வொன்றுத்துலயும் நூறு நூறு ஸ்லோகங்கள் கொண்டு அம்பாளை வர்ணிக்க போற. நாம இன்னும் அனுபவிக்கலாம் அம்பாளோட அனுகிரகத்தினால. என்ன ஆச்சரியமான ஒரு ஸ்லோகங்கள் இதெல்லாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.